ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊர்லேருந்து வந்தோங்க. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் மரத்தில் பார்த்தேங்க, ஒரே ஒரு பழம் கூட இல்லை. இப்போ மரத்தில் பயங்கரமான பழம்லாம் இருக்குது. போய் பேக்கில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து பழம் பெருக்கி சாப்பிட ஆரம்பிக்கலாம். வாங்க, அது அப்புறமேட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வந்து தான் நாகமரம் இருக்குது. நாகமரத்தில் போய் நாகப்பழம் சாப்பிட்லாம். அது ரொம்ப சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப பாருங்க. அங்கே ஒன்று இருக்குது, இது காஞ்சி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, அது கீழே விழுந்துருச்சு, காத்தடிச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பார்த்தோன்னா குட்டை தண்ணி இருக்குது. பழம் புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தண்ணியில் தான் விழுது. சரி வாங்க, மரத்தை மரத்து மேலே ஏறானு பசங்க அவனுங்கள்ட்ட பிரித்து போட சொல்லலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம சிங்கக்குட்டி மரத்து மேலே ஏறி கிளம்பிட்டாரு. நான் உனக்கு பிரித்து தரேன்ட்டு. இவங்க பாருங்கள், குரங்கோட மோசமாக தவறான். ஏய் தள்ளி விட்டுரு போடுறா. ஹசி பழம் இருக்குதாடா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளும் மரத்து மேலே ஏறிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் தான் கீழே இருக்கிறோங்க.
இந்த மாசத்துல சட்டை பண்ணியா
அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரத்தில் பழம் பறிச்சுட்டு அடுத்து அந்த மரத்துக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் மரத்து மேலே ஏறலாம் வாங்க.
இந்த மாசம்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செப்பல் போட்டு ஏறலாம் வாங்க.
தலை புல்லு சீக்கிரம் வரத்துக்குள்ளேயே நாங்கள்
இது ரொம்ப வீக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் சேஃப்டிக்காக நம்ம ஒன்றும் அவ்வளோ வெயிட்டில், நம்ம தான் முப்பத்தி எட்டு கிலோ தான். அதனால் கரெக்டாக ஸ்ட்ராங்காக தாங்கும். பயங்கரமாக இருக்குது அடி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழிக்காக நம்ம இந்த அளவுக்கு கிட்ட வந்துட்டுங்க. ஆனால் அது நம்மளுக்கு எட்டுமானு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக ஒரு பழம் ஒன்று பிரிச்சுட்டுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ஐஸ் புளி இது இது வந்து பிஞ்சாக இருக்குது. வாங்க நம்ம பழம் பிரித்து சாப்பிட்டு பார்க்கலாம். புளிப்பாக இருக்குது. வாங்க கொன்னையில் போயிட்டு சுட்டு சாப்பிடலாம். இது வந்து பிஞ்சு, சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்து.
ஆமாம் கூப்பிட்டு வர்றோம். அது யார் காட்சி பண்ணுறதுவா?
எங்க
அதான்
அப்படியே மேலே வந்துட்டுங்க. இரு இரு சசி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், பழம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே வாடா. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பையன் பாருங்கள், நம்மளுக்காக மரத்த மலர்ந்து கொனை வரைக்கும் ஏறிட்டான், பிரிச்சுட்டு வரோம் நம்மளுக்கு. வாங்க பார்க்கலாம்.
திருட போண்டே நான்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நாலு பழம் பிரிச்சுட்டு வந்துக்கிறோம். இந்த மரத்தில் அவ்வளோ பழம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தண்ணியே விழுந்தது பாருங்கள். குட்டை, அந்த குட்டை கிட்டே இருக்குது.
குடும்பப்பட்டி குட்டிங்குது. மெயின்
அங்கே பாருங்கள், அங்கே ஒரு குட்டை இருக்குது, அங்கெல்லாம் தண்ணியிலே விழுந்தது கைஸ் பழம்லாம். நாங்களாம் நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் உள்ள இன்னும் உள்ள நிறையா நாகமரம்லாம் இருக்குது. நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நம்மளால் அங்கே அவ்வளோ தூரம் பிரிக்கும். நம்மளே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறது மட்டும் பாருங்கள். இவங்க பாருங்கள் கம்பீரமாக நின்றுட்டு இருக்கிறான். இப்போ இது நம்ம பையன்தான் பாருங்கள், நம்ம ஒரு பழம் எடுத்துட்டு.
இல்லை Surya
ம் செம்ம டேஸ்ட் பழம்.
வேற மேய்க்குதுங்க பழம்.
எங்கள் வீடியோவில் சாப்பிட்றாங்க பாரா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த நாகப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு எல்லாத்துக்குமே உடம்பு ரொம்ப ரொம்ப நல்ல இருக்கிற மூட்டு வலி
மூட்டு வலி, உடம்பு வலி எல்லா பழத்துக்கும் சரியாகுங்க இந்த பழம்.
ரொம்ப ரொம்ப உடம்பு தேவை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் வந்து நம்ம நெஞ்சு வலிக்கு சுகர் பேஷண்ட்டு அவங்களாம் இந்த பழம் வருஷத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அந்த சுகர் பேஷண்ட்டு எல்லாமே அது பிபி எல்லாமே குறையும்னு சொல்லுவாங்க. இந்த பழம் நாகப்பழன்றதை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அந்த மரத்தில் வருவோம்.
இந்த கொட்டை ஒன்று முழுங்கிடாதுங்க, ஏன்னா உங்களுக்கு கொட்டை மலைக்காதான் இருக்கு.
போன வருஷம்லாம் அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அந்த மரத்தில் அவ்வளோ பழம் இல்லை. அங்கே போனால் நம்ம கீழே பறிக்கலாம். நாங்கள் மரத்தில் ஏறுறேன்ட்டு நீங்களே ஏற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அங்கே போய் கீழே பறிச்சு சாப்பிட்லாம். வாங்க கீழே இறங்கி அப்படியே இதுலேருந்து வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஷார்ட்கட்டில் போக போகிறோங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது, அதனால் தண்ணியில் போக முடியாது. நம்ம அப்படியே அந்த அங்கே ஒரு வழி போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம அந்த வழியில் வந்து அந்த வழியில் போய் ஜாயிண்ட் ஆகலாம். ஆனால் ஏய் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்காக பழம் பெருசு வந்துட்டான். அதுக்கு மிச்சம் நம்ம அந்த மரத்தை என்ன போகலாம் வாங்க. அதுக்கு மிச்சம் தான் கிளம்ப ஆரம்பிக்கலாம். அவன் தான் நம்மளோட ஹெட்டு. அவன் தான் வந்து அந்த மரம்லாம் எங்கே இருக்குன்னு போய் கூப்பிட்டு போய் காட்ட போகிறான்.
எட்டு நேரத்தில் பூல குறை சுத்தேன்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த வழியில் ஏற்கனவே காமிச்சேன். வந்து நாகமரத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டுங்க. வாங்க போகலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கொஞ்ச நேரத்தில் போயிருங்க. நாகப்பழம் சாப்பிட்டு என்னடா பண்ணாடே பல்ட்டி அடிச்சா ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா அத்தனை விழுந்தீங்களே. இவன் நீ தள்ளுற போடா போடா அவனை போடா வர்றா செத்தாண்டா சிவனாண்டி.
பைத்தியக்கார செப்பல் போட்டு வலிக்காம என்னடா பண்ணுவேன்?
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஆளுக்கு நாகமரத்துக்கு வந்துட்டேங்க.
ஏய் ஆடு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இல்லைன்னா நாங்கள் போகலாம், மேலே தானே வேணும்.
என்னடா சொல்லிட்டேன் அங்கே வந்து கீழே அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்துடுறா, பொறுமையா இரு, பார்த்துரு. ஏ செம பழடா, ஓடுறா ஓடுறா, பெருக்குடா பெருக்குடா. மேலே விழுதுடா, துப்பாக்கியில் ஷூட் பண்ணுற மாதிரி ஷூட் பண்ணுறான்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழம் பெரு வாங்க இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பையன் மரத்து மேலேருந்து ஒரு கொத்து ஒன்று அடிச்சு போட்டான். அங்கே பழம் ஒன்று அறுத்து சாப்பிட்லாம்.
தடபல நெக்ஸ்ட் பாக்ஸோட தடபல.
சூப்பர், வேறு மாதிரி இருக்குது. ஆ குட்றா. இங்கே ஒரு பழம் ஒன்று இருக்குது, அங்கே சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. கொஞ்சம் முன்ன முன்ன இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே கீழே கீத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பெருக்கி பெருக்கி சாப்பிட்டு இருக்குங்க.
சுரண்ணா.
ஏ செம பழம்டா, ஓடுறா ஓடுறா, பெருக்குடா பெருக்குடா. டேய் மேலே விழுதுடா, துப்பாக்கியில் ஷூட் பண்ணுற மாதிரி ஷூட் பண்ணுறான்டா. பெருக்குடா பால் பெருக்குடா. ஒன்று இருக்கு பெரியடு. ம் காட்டு, நல்லா கட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசில் நாங்கள் இதுமாரி முள்ளு செடியில் வந்து நாகப்பழத்தை வந்து குத்தி குத்தி சாப்பிடுங்க. அதுமாரி இவன் சாப்பிட போகிறாங்க, வாங்க பாருங்கள். ஓட்றா இஷ்டம். ம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குத்தி அதான் எங்களுக்கு யூஸ் பண்ண அப்போலாம். இவரா இது நல்லா இதா முள்ளு கிள்ளு வாயிலுக்கு தூக்கி போடுறாப்பையா. நம்மள்ட்ட பழகுது, நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோங்க, அதனால் நம்மளால் சாப்பிட முடியாது. ம் வர்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நாங்கள் ஃபஸ்ட்டெலாம் சாப்பிடுங்க. ம் உப்பு இருந்திருந்தால் பயங்கரமாக இருந்திருக்கும். எப்படி நம்மளோட யூஸ் பண்ண கரெக்டாக நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழம் கிட்டே இருக்குது. கிளம்புன்னு போய் சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி
சாப்பிடலாம் பார்த்துங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் சூர்யா கொஞ்சம் கொடுத்தான்.
சாப்பிட்ற பழம் எப்படி இருக்குது? பழம் டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்குதா பழம்? எப்படி இருக்குது பழம்?
அருமையாக இருக்குது. நான் பழம் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இல்லை, சக்கரை போட்டு.
சக்கரைலாம் கூட தின்ன முடியாதா, பழமே வேற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் அவ்வளோ போன வருஷமே நம்ம மரத்தில் நாக மரத்தில் வைக்கல
இதுதாங்க பழமே, தாங்க பழமே.
நாட்டு
இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா சும்மா அருமையாக இருக்கும். அந்த பழத்தோட டேஸ்ட்டே வேற மாதிரிங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாட்டு நாக நாக மரம். இது வந்து காட்டிலே விளையிறது. அல்லாமல் சாப்பாடம் போன வருஷம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வருஷம் வச்சுருந்தா மொத்த பேர் இங்கே தான் இருக்கிறாங்க நாக மரத்துக்காண்ட. இருந்தாலும் நம்ம அப்படியே பிரிச்சுட்டு வந்தாங்க. அதனால தான் நம்மளுக்கு பழம் கம்மியாக கிடச்சிச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பழம் அப்படியே அது மிச்சு பிரிச்சுட்டு அது மிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அப்படியே பழம் ஒன்று சாப்பிட்டுருங்க. அதான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பழம் பேசிட்டு வந்தோம். வேற மாதிரி இது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கெல்லாம் காமிடா.
வாங்க நம்ம பழம் சாப்பிட்டு பாருங்க. அயோத்தியா பழத்தை நாகப்பழம் சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும். நான் அயோத்தியாப்பட்டினம் வாங்க, நாகப்பழம் சாப்பிடுங்க, வேற மாதிரி இருக்கும்.
ஆ பாய், நாளைக்கு ஒரு வீடியோ சந்திக்கலாம். நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் போட்டுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் நீங்களும் நம்ம நாகப்பழம் சாப்பிட்டுருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வாய் பார்த்தீங்கன்னா க கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நாகப்பழம் பெருசுன்னு வந்து எப்படி சாப்பிட்டுன்னு வீடியோ பார்த்துருக்கோங்க. நம்ம சேனலில் என்ன புதுசாக பார்த்துருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி.